வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. heartattack பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுலேருந்து மீண்டு வந்தவங்களையும் அல்லது நம்ம விட்டு பிரிஞ்சு போனவங்களும் நமக்கு தெரியும். செடிகளுக்கும் heartattack வரும் தெரியுமா உங்களுக்கு? அதுதான் இந்த வீடியோ. வாங்க, நேரடியாக ஹார்ட் அட்டாக்கில் பாதிக்கப்பட்ட சில செடிகளையும் அதை ரெக்கவர் பண்ணது, அதுலேருந்து அந்த செடிகளை மீட்டெடுத்ததையும், பிறகு heartattack வராமல் இருக்கிறதுக்கான தடுக்கிறதுக்கான சில வழிகளையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு போனஸாக சில மலர்கள் என்னுடைய அடியணியத்தில். இது அராபிக்கம், இது பார்க்குறது அராபிக் என்னென்னா ஓபிசம் என்ன, பிறகு இன்னும் நிறைய இருக்குது, சொக்கட்ரான் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு பிறகு அது சொல்லிடுறேன், பிறகு காட்டுறேன். சின்னதாக ஒரு சில செகண்ட்ஸ் வந்து இந்த மலர்களை கொஞ்சம் ரசிச்சிருங்க. ஓகே, வாங்க பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிகள் நம்ம சந்திப்போம். இது பாருங்கள், ஹார்ட் அட்டாக்லேருந்து மீண்ட ஒரு செடி இது. காமினின்னு சொல்லிட்டு அழகான ஒரு செடி. அதனுடைய இப்படி இருந்த செடி இது. இது போன்சாயின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வர வச்சு டெவலப் பண்ணது. அற்புதமாக வந்துடுச்சு பாருங்கள். இது ஹார்ட் அட்டாக்கில் பாதிக்கப்பட்டது. இந்த காமினின்னு சொல்கிற அழகான மலர்களை பூக்கிற இந்த செடியினுடைய இன்னொரு அப்டேஷன் இது பாருங்கள். இது எல்லாம் காஞ்சி போயிருக்கு. இது ஐசியூவில் சேர்த்து மீட்கப்பட்டு மறுபடியும் துளிர் விட்டுருக்கு. இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும், சரியாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டணும், சின்ன செடி ஆக்கணும் இதை. சரி, இப்படி இருந்த அழகான செடிகள் heartattack வந்ததுன்னு சொன்னால் அது இப்படியா மாறி போகுது. இந்த ஹார்ட் அட்டாக்கு செடிகளுக்கு ஏன் வருது அப்படின்னா என்ன சொல்லிட்டு ஒரு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே நம்ம செடிகள் வந்து வனப்பகுதிகளில் காடுகளில் வளர்ந்த செடிகளை தோட்டக்கலை வல்லுநர்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து அதை பழக்கப்படுத்தினாங்க. அதை பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக வந்து அந்த பழக்கம் ஆகி அதனுடைய மரபணு ஓரளவு மாறி போய் கூட இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலில் மாடி தோட்டத்தில் நம்ம செடிகளை வளர்க்கும்போது நம்முடைய தொட்டிகளில் நாம் நிரப்புகிற மண் ஒரு நாளுக்கு மேலே நீர் அந்த ஈரப்பதத்தை தாங்காது. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இல்லை, நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அந்த ஈரப்பசை அதில் இருக்கும். நீங்கள் ஒரு 2 நாளுக்கு தண்ணி ஊற்றலைன்னு சொன்னால் சடனாக வந்து அந்த திடீர்னு சொல்லிட்டு ஒரு மாற்றம் ஏற்பட்ட உடனே செடி வந்து நிலை குலைஞ்சு போயிடுது, பயந்து போகுது. ஏன்னா செடிகளுக்கு உயிர் உண்டு, நம்மள மாதிரி உணர்வுகளும் உண்டு. பயந்து போன செடி என்ன ஆகுதுன்னு சொன்னால் பதட்டத்தில் அது உடனுக்குடனே வந்து பாதிக்கப்பட்டு அது காஞ்சு காய ஆரம்பிச்சிடுது. ஒரே நாளில் அப்படியே வந்து சடனாக வந்து பழுத்துடும், இலைகள் எல்லாமே பழுத்து போயிடும். இப்போ நீங்கள் பார்த்த செடியும் அது ரெண்டு அந்த காட்டினா காமின்னு சொல்லிட்டு செடியும் அது அப்படிப்பட்ட ஒரு heartattack உருவான செடி தான். அது heartattack பாதிக்கப்பட்ட செடி தான். இது மட்டும் இல்லை, nandavanam த்தில் நம்ம தோட்டத்தில் இது மாதிரி நிறைய செடிகளை நான் பார்த்துருக்குறேன். நீங்கள் இடத்த மாற்றும் போது, இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு அதிர்வு அது உருவாக்கும் போது, இல்லை என்னடா இந்த செடி வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி நீங்கள் அதை வெட்டும் போது இது எல்லாமே வந்து நிலை குலைஞ்சு போயிடும் அந்த செடி. ஒரு பெரிய ஒரு வேம்பு, மலை வேம்பு நான் வச்சுருந்தேன், நீண்ட நாட்களாக வச்சுருந்தேன். அது எனக்கு வேலி ஓரத்தில் இருந்ததுனால வேலி மேலே, வேலின்னு சொல்கிறது காம்பவுண்டு, அந்த காம்பவுண்டு மேலே அது ஒரு மாதிரி சாஞ்சு போயிட்டு காம்பவுண்டு வந்து உடஞ்சி போகிற மாதிரி இருந்தது. ஆனால் நான் அந்த செடியை வெட்டலை. அது மரமாக, அது குறுமரமாக ஆகிப்போச்சு. மலை வேம்பு தெரியும் உங்களுக்கு, ஒரு முருங்கை மாதிரி வளரக்கூடியது, ரொம்ப வலு இருக்காது, அதில் முறிஞ்சு போயிடும். இப்படி தொடர்ந்து நான் பல மழைகளையும் பல வெயில் இருக்க நேரங்களையும் வந்து அதை பயன்படுத்தி அந்த செடியை வந்து நான் பாதுகாத்துகிட்டே இருந்தேன். ஊரில் இருக்க பல பேர் வந்து அதனுடைய இலை தழைகள் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க மருத்துவத்துக்கு. இப்படியான ஒரு சூழலில் சமீபத்தில் தான் ஏதோ என்னுடைய போதாத காலமோ இல்லை அல்லது எனக்கு இருந்த மன அழுத்தங்களோ நான் என்ன செய்தேன், என்னடா இது ஒரே தொல்லையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே நீண்டு தொங்கிட்டு இருந்த செடியை வந்து கத்தியால் வெட்டினேன். இப்படி தான் சொன்னேன் நான் அதுக்கிட்ட பக்கத்தில், என்னடா ஒரே தொல்லையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நடந்து ஆச்சு ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சு. இது உண்மையிலே நிஜமாக நடந்தது ஒரு heartattack சம்பவம். இது நீங்கள் பல மனிதர்களுடைய சம்பவங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மலைவேம்பு சம்பவத்தை நீங்கள் கேளுங்க. பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, nandavanam த்தில் ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு மலைவேம்பு இலைகள் கொஞ்சம் ஐயா வேணும் கிடைக்குமான்னு சொன்னார். கண்டிப்பாக கிடைக்கும். மூலிகைகள் மருத்துவம் எல்லாமே வந்து நம்ம சில நேரங்களில் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அந்த இலை தழைகள் கேட்டாவோ, சில நேரங்களில் செடிகள் கேட்டாவோ, நிறைய வந்து நமக்கு ரணக்கல்லி இலைகளை கேட்பாங்க, கற்பூரவள்ளி இலைகள் கேட்பாங்க. இது மாதிரி இலைகள் செடிகள் கேட்கும்போது நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக நான் தரேன், கொஞ்சம் கார்டனை பார்த்துங்க. ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன் ஒன் மேன் ஆர்மின்ட்டு. வீட்டுக்கு உடனே வண்டியில் பைக்கில் வந்து அந்த செடிக்கிட்ட போய் இப்போ இலை தழை பறிக்கலாம் மலை வேம்பு கிட்டே போய் பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சி எனக்கு. செடி முழுக்க முழுக்க காஞ்சி போயிடுச்சு, ஒரு இலை கூட பார்க்க முடியல. ரொம்ப எனக்கு சோகமும் மன அழுத்தம், மீண்டும் மன அழுத்தமோ வருத்தமோ, அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு எனக்கு ஒரு குற்ற உணர்வும் ஆயிடுச்சு. அதனால் செடிகள் வந்து பாதிக்கப்படும்.
இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். செடிகள் நம்மள மாதிரி உணர்வு உள்ளவங்க. இப்படி தான் வந்து மாரடைப்பு இல்லை நிலை குலைஞ்சு போகிறது, காஞ்சி போகிறது எல்லாமே நடக்குது. சரி, இப்போது சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த நிகழ்வுலேருந்து இதை காப்பாற்றுறது எப்படி, இந்த செடிகளை வந்து நாம் எப்படி வந்து இந்த நிகழ்வுலேருந்து பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றுறது எப்படின்னு சொன்னால், இது ஒரு சிம்பிளான ஒரு வழி. இது நீங்கள் எப்போவுமே வந்து உங்களுடைய மாடி தோட்டத்தில் தொட்டிகளில் வந்து ஓரளவுக்கு கணிசமான அளவுக்கு வந்து கொக்கோஃபிட்டியோ, அதான் தென்னை நார் கழிவு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை வந்து இந்த ரைஸ் ஹஸ்க்குன்னுவாங்க, அதாவது உமி, நெல் உமி, நல்லா மக்கின நெல் உமி அது சேர்த்துக்குங்க. இல்லை நிறைய லீஃப் மோல்டு சொல்கிற இலைத்தழைகளை சேர்த்துக்குங்க. அதாவது தண்ணி வாங்கி வச்சுக்கணும். அதுவும் கோடை காலத்தில் வந்து நிறைய அளவு நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களது தொட்டிகளில் வந்து நீங்கள் நான் சொன்ன இந்த கொக்கோஃபிட்டோ இலைத்தழைகளையோ அல்லது இந்த ரைஸ் ஹஸ்க்குன்னு சொல்கிற உமியையோ தயவுசெய்து சேர்த்துடுங்க. அதே மாதிரி வந்து இது கிடைக்காதவங்க மேலே வந்து நம்ம பழைய பழைய துணிகள் இல்லை புடவைகள் அதெல்லாம் தண்ணி வாங்கி வைக்கிற காட்டன் சேலைகள் தான் வேஸ்ட்டான சேலைகள் இருக்குது இல்லையா, அந்த சேலைகளை பயன்படுத்தி நீங்கள் அது மேலே வந்து சின்னதாக ஒரு மூடாக்கு மாதிரி பண்ணிவிடுங்க. இது ஓரளவு வந்து தண்ணி ஆவியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு யுத்தி, இது ஒரு டெக்னிக். இதை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு வந்து ஒரு நாள் நீங்கள் மறந்து போய் தண்ணி ஊற்றலைன்னா கூட அந்த செடி அந்த தன்னுடைய இருக்கிற அந்த இதை வந்து நீர் அமைப்பை அந்த ஈரப்பதத்தை வச்சு அது உயிர் வாழ ஆரம்பிச்சிடும். உடனே நீங்கள் அடுத்த அடுத்த நாட்களில் நீங்கள் செய்யலாம். அல்லது எளிய முறையில் வந்து இந்த பாட்டில்கள் இருக்குல்ல, மென்பான பாட்டில்கள், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள், அதில் சும்மா திரியை வச்சுட்டு நீங்கள் கூட ஸ்டாண்ட் மாதிரி பண்ணி அதுக்கு தலைகீழாக தொங்க விட்டு சொட்டு நீர் வசதி கூட ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது மாதிரி நிறைய செயல்கள் இருக்குது. அதனால் இப்படி நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுடைய மாடி தோட்டத்தில் உங்களுடைய தொட்டிகளில் ஓரளவு கணிசமான அளவுக்கு நான் சொன்னேன் கொக்கோஃபிட்டோ அல்லது வந்து அந்த நெல் உமிகளையோ அல்லது வந்து மரப்பட்டைகள் நல்ல மரத்தூள்கள் இருக்குல்ல, மரத்தூளோ, இப்படி உங்களுக்கு எந்த கிடைக்கிற வசதிகள் எப்படியோ அந்த அப்படி வச்சுட்டு கூடுமான வரைக்கும் வந்து நீர் ஆவியாகாமல் பார்த்துக்குங்க. மழை நாட்களில் கொஞ்சம் வந்து இதை தவிர்த்துடுங்க. நீங்கள் இதை வந்து கவனமாக இருந்துட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி தேங்கிறது வாய்ப்பே இல்லாமல் போயிடும் மழை நாட்களில். வெயில் காலத்தில் வந்து கோடை நாட்களில் ஆவியாகிறதுக்கு மிக குறைந்த வாய்ப்பு தான் அதுக்கு இருக்கும். அது உயிர் வாழ்கிறதுக்கான அத்தனை கூறுகளையும் நீங்கள் ஏற்படுத்தி வச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு பொருள். பார்த்தீங்கல்ல நீங்கள் இப்போ எப்படி heartattack வருது, heartattack எப்படி வந்து நீங்கள் அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டிப்ஸுகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஏதாவது கேளுங்க, அல்லது உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க. நான் கற்றுக்கிறேன், கற்பிக்கிறேன், கற்றுக்கிறேன், ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. நன்றி.